ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்போவுமே இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்டவங்களுக்கு அரிசியே இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு கேழ்வரகு எடுத்திருக்கேங்க. அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. கேழ்வரகு எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. அதையும் இதனோட சேர்த்துப்போம். அடுத்தது அதே கப்பில் ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இல்லைன்னா முழு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதையும் இதனோட சேர்த்துப்போங்க. இப்போ தண்ணியை ஊற்றி ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. நம்ம உளுந்தில் வந்து தூசிலாம் இருக்கும் பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றினோன்னு எந்த அளவுக்கு நல்லா மிதக்குதுன்னு. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற விட்டுலாங்க. கேழ்வரகு ஊறுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். அஞ்சு மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். உளுந்து மாவு ஜவ்வரிசியில் ஒரு ஒரு மணி நேரத்தில் நல்லா ஊறிடுங்க. ஆனால் நமக்கு கேழ்வரகு ஊறுறதுக்கு தான் லேட் ஆகும். சரியாக ஊறலைன்னா அரைப்படாது கேழ்வரகு. அதனால தான் ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற விட்டுணும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துடலாங்க. தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா கேழ்வரகு சரியாக அரைப்படாதுங்க. அதனால் தண்ணி இல்லாமல் நல்லா பல்ஸ் மோடில் நல்லா அரைச்ச பிறகு தான் நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கணும். இப்போ நல்லா வடிகட்டியாச்சுங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு நடையாக சேர்த்து தான் அரைக்க போகிறேங்க. இப்போ ஒரு பல்ஸ் மோடில் நல்லா அரைச்ச பிறகு நம்ம வடிகட்டின தண்ணி இருக்குது பாருங்கள், அதையே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கணும். நம்ம எடுத்த உடனே தண்ணி சேர்க்கும் போது நமக்கு கேழ்வரகு சரியாக மையாதுங்க. அதனால தான் தண்ணி சேர்க்காம அரைச்ச பிறகு தான் நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கணும். இப்போ அரைச்ச மாவை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மீதி இருக்கிறதையும் நம்ம இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக மாவு ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியும் இதனோட சேர்த்துப்போங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதான். இந்த மாவை உடனே நம்ம தோசை ஊற்றி சாப்பிடலாம். இல்லைன்னா இந்த மாவை புளிக்க வச்சு நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி புளிக்க வச்சு தான் செய்ய போகிறேன். அதனால் சுற்றி நல்லா வலிச்சு விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சிடலாங்க. அதுக்குள்ளே இதுக்கு ஒரு சட்னி ரெசிபி நம்ம ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம சவு சவு சட்னி தான் ரெடி பண்ண போகிறோங்க. இப்போ இதில் இருக்கிற மேல் தோல்லாம் சீவிட்டு பொடியை கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அடுத்தது நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற சவு சவு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அரை சவு சவு தான் சேர்த்துருக்கேன். அடுத்தது காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்கேன். அடுத்தது ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ இது எல்லாமே நல்லா சுருளாக வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஆற வச்ச பிறகு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி சட்னியில் ஒரு தாளிப்பு கொடுத்துக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான சுவையான சவு சவு சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
அடுத்து அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குற மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ கரண்டியால் எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு. இப்போ கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மாவை நம்ம புளிக்க வைக்காமையே நம்ம ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். புளிச்சு வச்சு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கலாங்க. மாவு நல்லா கலந்து விட்டுக்குங்க. தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ உங்களுக்கு தோசை எந்த மெத்தடில் வேணுமோ அந்த மெத்தடில் ஊற்றி எடுத்துக்கலாங்க. பேப்பர் ரோஸ்ட் மாதிரி நல்லா மெலிசாவும் வரும். நார்மல் தோசை மாதிரியும் ஊற்றிக்கலாம், இல்லைனா ஊத்தாப்பம் மாதிரியும் நம்ம ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி நார்மல் தோசை தான் ஊற்றிக்கிறேங்க. சுற்றியும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ அடிப்பகுதியில் நல்லா செவந்த பிறகு திருப்பி விட்டுடலாங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் உடையாமல் சூப்பராக கிடைக்குங்க. கவலைப்பட வேணாம், அரிசி சேர்க்கலை எப்படி வரும்லாம் இல்லை, சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக வந்து ஒரே மாதிரி அரிசி மாவு தோசை சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இதுமாதிரி ஒரு ஹெல்த்தியான ராகி தோசை நமக்கு செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சட்னி பார்த்தீங்கன்னா காரசாரமான சட்னி எது வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.